வில்லன் நடிகருக்காக எம்ஜிஆர் செய்த செயல், அதனால தான் அவருக்கு இவ்வளோ மாசா. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் இன்றைக்கும் மக்கள் மனதுல சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் அவரோட நல்ல நல்ல பண்புகள் தான். காவல்காரன் படத்துக்காக ஒரு சண்டை காட்சி படமாக்கப்பட இருந்தது. அதுக்கான ஒத்திகை சத்யா ஸ்டுடியோவில் நடந்தது. அந்த ஒத்திகையில கலந்து கொண்ட போது கவர்ச்சி வில்லன் கே கண்ணன் என்பவருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கு. அவரால் காலை திருப்பவே முடியல. இந்த சம்பவம் நடைபெற்ற போது எம்ஜிஆர் இன்னொரு படத்துக்காக வாகினி ஸ்டுடியோவில் இருந்தாரு. இப்படி ஒரு சம்பவம் பற்றி கேள்விப்பட்டதும் எம்ஜிஆர் காரை எடுத்துக்கிட்டு நேரா சத்யா ஸ்டுடியோவுக்கு போயிருக்காரு. அப்ப அங்க வந்து கண்ணனுடைய உடல்நிலையை விசாரித்திருக்காரு. இவரோட உடல்நிலை சரியாகும் வரை இந்த படப்பிடிப்பை நடத்த வேண்டாம், அது பத்து நாள் ஆனாலும் சரி பதினைந்து நாட்கள் ஆனாலும் சரின்னு அந்த படத்தோட தயாரிப்பாளரான ஆர் எம் வீரப்பன் கிட்ட சொல்லிட்டாரு. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு சாதாரண நடிகன், இவரை உடனடியாக மாற்றிவிட்டு கூட படப்பிடிப்பை நடத்தி இருக்கலாம். ஆனா எனக்காக பத்து பதினைந்து நாட்கள் காத்திருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி படப்பிடிப்பை தள்ளி வைத்துள்ள மாபெரும் மனிதர் தான் எம்ஜிஆர் அவர்கள். இந்த தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமண் தெரிவித்திருக்காங்க. அசோகன், நம்பியார், வீரப்பா, மனோகருக்கு பிறகு பிரபல வில்லனாக வந்தவர் தான் கே கண்ணன். ஆரம்பத்துல இவர் தீவிர எம்ஜிஆர் ரசிகராக தான் இருந்தாரு. அதற்கப்புறம் அந்த ரசிகர் மன்றத்துல பொருளாளராக இருந்தாரு. எம்ஜிஆர் கூட மதுர வீரன் அப்படிங்கிற படத்தின் மூலம் முதல் முதலா நடிக்க ஆரம்பித்தாரு. தொடர்ந்து அவரோட கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை எம்ஜிஆர் உடன் இணைந்து நடித்தாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரை அவர் படத்துல மட்டும் புரட்சி பண்ணல, நிஜ வாழ்க்கையிலும் இது போன்ற சம்பவங்களின் மூலமா நிறைய புரட்சி பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் உண்மை. உங்களுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றின விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. மேலும் எம்ஜிஆர் உங்களுக்கு பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.